நூத்தி எட்டு திவ்யதேசங்களில் ஒன்றான திருக்குறுங்குடி மலைமேல் நம்பி தெப்போத்சவம் திருக்குறுங்குடி பேரருளாள ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ள திருக்குறுங்குடி நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருத்தலத்தில் நம்பி என்ற திருநாமத்துடன் ஐந்து நிலைகளில் அருள்பாலித்து வருகின்றார். அதில் மேற்கு தொடர்ச்சி மலை மகேந்திரகிரி பர்வதத்தில் திருமலை நம்பி என்ற திருநாமத்துடன் அருள்பாலித்து வருகின்றார். திருமலை நம்பிதான் திருமங்கை ஆழ்வாருக்கு முக்தி கொடுத்ததாக வரலாறு. வரலாற்று சிறப்புமிக்க இந்த திவ்ய தேசத்தில் திருக்குறுங்குடி பேரருளாள ராமானுஜர் ஜீயர் சுவாமிகளின் நியமனப்படி ஆண்டுதோறும் தை தெப்பத் திருவிழா இரண்டு தினங்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன. தெப்போற்சவத்தின் இரண்டாம் நாள் மலைமேல் நம்பி தெப்ப உற்சவம் நடைபெறுகிறது. இதற்காக மலையிலிருந்து கடந்த சனிக்கிழமை எழுந்தருளி ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ திருமலை நம்பிக்கு திருக்கோவிலில் காலசந்தி பூஜைகள் நிறைவு பெற்றதும் ஜீயர் சுவாமிகள் முன்னிலையில் சிறப்பு திருமஞ்சனம் கோஷ்டி நடைபெற்றது. இரவில் தங்கத் தோளுக்கினியானில் சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ திருமலை நம்பி தன் தேவியர்களுடன் எழுந்தருளினார். ஜீயர் மடம் முன்பு பெருமாள் தாயாரை வரவேற்று மரியாதை செய்த பின் ஜீயர் சுவாமிகளுக்கும் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து யானை முன்னே செல்ல பெருமாள் புறப்பாடு நடைபெற்றது. ஜீயர் சுவாமிகள் மற்றும் அத்தியாபக கோஷ்டியினர் பொதுமக்கள் உடன் வர தெப்பக்குளத்தை வந்தடைந்தார். அங்கு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த தெப்பத்தில் பெருமாளையும் தாயாரையும் எழுந்தருளச் செய்தனர். சுவாமிக்கு கற்பூர ஹாரதி காண்பிக்கப்பட்டதும் தெப்பத்தில் அரையர் வியாக்கியானத்துடன் தெப்பம் பனிரெண்டு முறை வலம் வந்தது. ஒவ்வொரு சுற்றுக்கும் பிரசாதங்கள் நைவேத்தியம் செய்யப்பட்டன. ஏராளமான பக்தர்கள் தெப்பத் திருவிழாவில் கலந்து கொண்டனர். வான வேடிக்கைகளும் நடைபெற்றது. தெப்போற்சவத்தின் ஏற்பாடுகளை திரு ஜீயர் மடம் சுவாமிகள் அழகி நம்பிராயர் தேவஸ்தானமும் செய்திருந்தது.